ஊட்டச்சத்து குறைபாடு பிரச்சனையால் பார்க்கவே ரொம்ப ஒல்லியாக நோஞ்சா மாதிரி இருக்கிற குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் முதுகெலும்பு நெஞ்செலும்பு கூட தெரிகிற மாதிரி இருக்கிற நிலைமையில இருந்தால் கூட நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் வெயிட் கெயின் ஆகிறது உறுதி. சாப்பிட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் வேறு வழியே இல்லை, வேறு மருந்தும் இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ உங்கள் வெயிட் என்ன அப்படின்றத கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ முப்பது கிலோ இருக்கீங்க அப்படின்னா சரியாக முப்பது கிராம் வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயத்தை மூணு இரவு சரியாக முளை கட்டி எடுத்துக்கணும். மூணு பகல் மூணு இரவு, அதாவது மூணு நாள் நல்லா முளை கட்டி எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்த இந்த வெந்தயத்தை இட்லி பானையில் தண்ணியை ஊற்றி நல்லா நீராவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதாவது இட்லி பானையில் தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளே போடக்கூடாது. தண்ணியை ஊற்றி இட்லி கொத்து வச்சு அது மேலே இந்த வெந்தயத்தை வச்சு நல்லா நீராவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்த இந்த வெந்தயத்தை அப்படியே சாப்பிட்ணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னா அதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படியே எடுத்து கடகடன்னு குடிச்சிடுங்க. தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் குடிக்கணும். பட் ரிசல்ட்டு வெறும் ஏழே நாள், அதாவது ஒரே வாரத்தில் நீங்கள் உங்களுடைய வெயிட் கெயின் ஆகிறத பார்ப்பீங்க. ஸோ மறக்காமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.